பாஸ்டருக்கு எங்களுக்கு டஃப் கொடுக்காம இருப்பாங்களா? ஆண்டவருக்கே டஃப் கொடுக்கிற ஆள் யாரு? இஸ்ரவேல் ஜனங்க. நான் இஸ்ரவேல் ஜனங்களை சொல்றேன். கரங்களை உயர்த்தி வராமன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
Hallelujah.
Alleluia, Praise the Lord, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
சீக்கிரத்தில் எங்களுக்கு பிபி சுகர் நல்லது எல்லாம் வந்துடுது. அவர் பரவாயில்ல, ஆண்டவரே. ஆமென், பிரைஸ் the Lord. நீங்க நீங்க சும்மா சும்மா சாதாரணமாக நினைக்க கூடாது. ஒரு சின்ன பிரச்சனை சபையிலனா கூட பத்து நாள்னா கூட எங்களுக்கு தூக்கம் வராது. தூங்காம இருந்தா என்ன வரும்? சரீரத்தில் நாங்களும் மனுஷர் தானே, எல்லா டிசீஸும் உள்ள வந்துடும். நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? அல்லேலூயா. இங்க சொல்றார் ஆண்டவரே, எப்பா உன்னை நான் எப்படி மறப்பேன்? நீ பண்றது என்னவோ சரியில்லை, நீ மிஞ்சி மிஞ்சி போற, ரத்த பழி மேல ரத்த பழி சேர்த்துக்கிற, உண்மை இல்ல, உத்தமம் இல்ல, திருடுற, பொய் சொல்ற, இருமாப்பா இருக்கிற, பெருமைக்காரனா இருக்கிற, விபச்சாரம் பண்ற, வேசியா இருக்கிற, எல்லாம் இப்படி இப்படி இருந்தாலும் உன்னை உன்னை என்னெல்லாம் என்ன பண்ண முடியல. எப்படி மறப்பேன் உன்னை? எப்படி அப்பா அன்பை பாரியா, உன்னை எப்படி மறப்ப, உன்னை எப்படி? புரியுதா உங்களுக்கு அப்பாவுடைய அன்பு? புரிஞ்சுங்க மாத்திர கரங்களை உயர்த்த ராம என்ன சொல்லுங்க பார்க்கலாம். உன்னை நான் எப்படி மறப்பேன், உன்னை எப்படி? என் உள்ள என்ன பண்ணுது? எனக்குள்ள விடவும் முடியல. புரியுதா உங்களுக்கு? கரங்களை உயர்த்த ராம என்ன சொல்லுங்க பார்க்கலாம். விட முடியல, உன்னை நேசிச்சிட்டேன், உன்னை ஆசீர்வதிக்கலானா உன் பாவம் தடையா இருக்குது, உன்னை தூக்கலானா நீ கீழ்ப்படிய மாட்டுகிற, நீ வான்னு சொன்னா வர மாட்டுகிற, நீ எழும்புனா எழும்ப மாட்டுகிற. உன்னை விடவும் முடியல, உன்னை மறக்கவும் முடியல. ரொம்ப கஷ்டம் இல்ல? ரொம்ப கஷ்டம் இல்ல? மறக்கவும் முடியல, விடவும் முடியல. அப்படி உள்ளம் அவருக்கே குழம்புதான். என் இருதயம் எனக்குள்ள என்ன பண்ணுதுன்றார் ஆண்டவரே? குழம்புதியா. உன் மேல அவ்வளவு பாசத்தை வச்சுட்டேன், உன் மேல அவ்வளவு அன்பை ஊத்திட்டேன், உன் மேல அவ்வளவு அன்பை இறக்கிட்டேன், உன்னை மறக்க முடியல. ஆனா நீ செய்த காரியத்தை என்னால் என்ன பண்ண முடியல, ஏற்றுக்கொள்ளவும் முடியல. நீ மிஞ்சி மிஞ்சி போயிட்டே இருக்கிற.
நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுதுங்க? கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆண்டவரே டஃப் பண்ற சூழ்நிலை, அவரால் ஒண்ணும் பண்ண முடியல. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் எங்களுக்கு என்ன உண்டாக்குதான்? பிரிவினை உண்டாக்குகிறது. ரட்சிக்கப்படாதபடி என் கை குறுகி போயிற்றோ, கேட்கக்கூடாதபடி என் செவி மந்தமாயிற்றோ. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் எங்களுக்கும் நடுவே என்ன பண்ணுதா? நான் உன் மேல அன்பு வச்சிருந்தாலும், உன் மேல நான் பாசத்தை ஊற்றி வச்சிருந்தாலும், உனக்காக நான் ஜீவனையே கொடுத்திருந்தாலும், நீயா என் அழைப்பை கேட்டு எழுந்து வரலனா நான் உன்னை என்ன பண்ண முடியல. இப்போ பிசாசுகிட்டயும் விட முடியல, மனுஷங்கிட்டயும் விட முடியல. ஒரு பக்கம் கோபமும் இருக்குது, ஒரு பக்கமும் பாசமும் இருக்கு. பாசமா கோபமா? கர்த்தரே குழம்புறாரு. பாசமா கோபமா, அன்பா நியாய தீர்ப்பா? நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? விளங்குனவங்க எல்லாம் கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இப்படிப்பட்டதான இந்த சூழ்நிலையில தான் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு பதினாலாம் அதிகாரத்துல ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இஸ்ரவேல் ஜனங்க சோரம் போயிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்க உலகத்தோடு ஒத்து போயிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்க அந்த விக்கிரகத்தோடு ஒத்து போயிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்க பொய்யோடு ஒத்து போயிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்க புறஜாதிகளோடு கலந்து போயிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்க தேவனுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்க தேவனுக்கு பக்திய சும்மா லேசா பக்தி இருக்கிற மாதிரி காட்டாங்க, பக்தி இல்லாம போயிடுச்சு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆண்டவருடைய அன்பு ஜெயிச்சிச்சு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? அல்லேலூயா. அன்பு ஜெயிச்சிடுச்சு. யாருடைய அன்பு? உன்னதமான தேவனுடைய அன்பு ஜெயம் எடுத்து விட்டது. கரங்களை தட்டி நல்லா ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆமென், ஆமென். இன்னும் நிறைய வசனம் இருக்கு. அதுக்கு முன்னால் அந்த ஆசீர்வாதத்தை பார்க்க ஒரு வசனத்தை வாசனம், பதிமூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க.
இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு.
இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய். ஆ, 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 ஆ. என்னங்க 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 சொல்றாரு? நீ எனக்கு என்ன பண்ணீங்கன்னா உனக்கு நீ உனக்கு கேடு உண்டாக்கிக்கினா, ஆனாலும், அண்டர்லைன் பண்ணிக்கிறீங்களா அந்த பகுதியை? ஆனாலும் என்னிடத்துல உனக்கு என்ன உண்டா? கரங்களை தட்டி நல்ல ஆண்டவருக்கு ஒரு மகிமையை செலுத்தலாமா? நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய், நீ உனக்கு பாவம் உண்டாக்கி கொண்டாய், நீ உனக்கு சாபத்தை ஏற்றுக்கொண்டாய், நீ உன் வாழ்க்கைக்கு நீயே உன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டாய். ஆனாலும் எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? அங்கதான் ஆண்டவருடைய அன்பு ஜெயிக்குது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்துல பாருங்க, உன் பாவம் ஜெயிக்கல, உன் அக்கிரமம் ஜெயிக்கல, உன் கேடு ஜெயிக்கல, கர்த்தருடைய அன்பு உன் வாழ்க்கையில ஜெயத்தை எடுக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ கேடு உண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்துல உனக்கு என்ன உண்டு? என்னிடத்துல உனக்கு என்ன உண்டு? எவ்வளவு பெரிய ஆண்டவர், எவ்வளவு அன்புள்ள ஆண்டவர். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய், நீ உனக்கு பாவத்தை சம்பாதித்து கொண்டாய், நீ உனக்கு சாபத்தை சம்பாதித்து கொண்டாய், நீ உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டாய், உன் வாழ்க்கையை நஷ்டப்படுத்தி கொண்டாய். ஆனாலும் என்கிட்ட ஒரு சான்ஸ் இருக்கு, என்கிட்ட ஒரு சகாயம் இருக்கு, உன்னை தூக்கி நிறுத்துகிற வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இன்றைக்கு வருஷத்தின் நடு மாதமாகிய இந்த ஏழாம் மாதத்துல கர்த்தர் இந்த சபைக்கு ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அது என்ன தெரியுமா? இஸ்ரவேலுக்கு நான் பனி போல இருப்பேன். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். இஸ்ரவேலே, நான் உனக்கு பனி போல இருப்பேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இப்படிப்பட்டதான ஒரு கடினமான சூழ்நிலையிலையும், கெட்டு போன சூழ்நிலையிலையும், கேடு உண்டாக்கி கொண்ட சூழ்நிலையிலையும், நம்முடைய ஆசீர்வாதத்தை கெடுத்து கொண்ட சூழ்நிலையிலையும் கர்த்தர் நமக்கு ஒரு வாய்ப்பு வச்சிருக்கிறாரு, ஒரு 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 சகாயத்தை வச்சிருக்கிறாரு. அதுதான் என்ன தெரியுமா? அந்த பதினாலாம் அதிகாரம் முழுவதும் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கரங்களை உயர்த்தி நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். பதினாலு நாலு வாசிங்க வேகமா.
நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன்.
நான் அவர்கள் சீர்கேட்டை, அதான் சகாயம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் அவருடைய சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன்.
குணமாக்குவேன். அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று.
என் கோபம் அவர்களை விட்டு என்ன பண்ணிடுச்சா?
நீங்கிற்று.
கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்ல ஆரம்பிங்க. நான் மனப்பூர்வமாய் என் பிள்ளைகளை நேசிக்கிறேன், அவர்கள் சீர்கேட்டை நான் குணமாக்கிட்டேன், மனப்பூர்வமா அவங்களை நேசிக்கிறேன். அப்புறம் என்ன சொல்றாரு? என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று.
அவர்களை விட்டு நீங்கிற்று.
சொல்லு, கர்த்தருடைய கோபத்துல நான் இல்ல, அவருடைய அன்புக்குள்ள நான் இருக்கிறேன். அதை நினைவு கூர்வதா இன்னைக்கு என்ன பண்ண போறோம்? இந்த திருவிருந்துல நமக்கு பங்கு பங்கு போக போறோம். என்ன தெரியுமா? அவருடைய அன்பு என்னை ஜெயித்து விட்டது. நான் அவருடைய சீர்கேட்ட கர்த்தர் குணமாக்கிட்டாரு, என்ன மனப்பூர்வமா நேசிச்சிட்டாரு. என் மேல ஆண்டவர் என்னவா இல்ல, கோபமா இல்லவே இல்ல. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்திருங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அவர் என் மேல கோபமா இல்ல, மாற்றாக என்ன தெரியுமா பண்றாரு? நான் இஸ்ரவேலுக்கு எப்படி இருப்பேனா?
பனி போல இருப்பேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் ஏன் பெரு காற்ற சொல்லல, பெரும் மழைய சொல்லல? ஆண்டவர் தன் சீக்கிரட்டை இப்ப சொல்றாரு, என் ஜனங்க மேல நான் எப்படி இருப்பேன்? பனி போல இருப்பேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏ என் நேசம், என் அவங்க அக்கிரமத்தை நான் மன்னிச்சிட்டதுனால, அவங்க சீர்கேட்டை நான் குணமாக்கிட்டதுனால, இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இல்லை, யாருக்கு தெரியுதோ தெரியலையோ, நான் என் ஜனங்களை ஆசீர்வதிக்க ஆயத்தமாகிட்டேன். கர்த்தர் நேரடியாக ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. அது என்ன வாக்குத்தத்தம் தெரியுமா? நான் உனக்கு ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு கேடகமா இருப்பேன்னு சொல்லி அவர் சூரியனும் கேடகமா இருக்கிறார். எத்தனையோ வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நேரடியாக சொல்லி இருக்கிறார். அது போலவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் நேரடியாக யோசியா மூலியமாய் சொல்லுகிற ஒரு வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நான் உங்களுக்கு பனி போல இருப்பேன். ஆமென் சொல்லுங்க பாக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது ஆறாவது வசனத்தை வாசிங்க சிஸ்டர்.
வைத்தார்.
ரெண்டு ஆறு.
அப்பொழுது மூடுபனி பூமியிலிருந்து எழும்பி நிலத்தினுடைய சகலவித செடிகளும் பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை.
ஆ, அதுக்கு முன்னால வாசிங்க சிஸ்டர். சார், இன்னும் உண்டாகவில்லை,
நிலத்தினுடைய சகலவித பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை.
பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை.
ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மேல் இன்னும் மழையை பெய்ய பண்ணவில்லை.
ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மேல் என்ன பண்ணல? மழைய பெய்ய பண்ணல.
நிலத்தை பண்படுத்த மனுஷனும் இருந்ததில்லை.
நிலவை படுத்த பண்படுத்த மனுஷனும் இன்னும் இல்லை.
அப்பொழுது மூடுபனி பூமியிலிருந்து எழும்பி பூமியெல்லாம் நனைத்தது.
அப்பொழுது மூடு பனி பூமியிலிருந்து எழும்பி பூமி எல்லாம் நனைத்தது. ராம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ராம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். மரம் வரல, செடி வரல, பூண்டு வரல, ஒண்ணும் வரல. ஏன் கேட்ட ஆண்டவர் எல்லாத்தையும் முளைக்க சொல்லி இருந்தாரு. முளைக்கிறதுக்கு என்ன வேணும்? தண்ணி வேணும். இன்னும் தண்ணி மழை வந்து தேசத்து மேல பொழியல. ஆனா கர்த்தர் மழையினால செடியை முளைய பண்ணல, பூண்டுகளை முளைய பண்ணல. எதை வச்சு தெரியுமா முளைய பண்ணாரு? ஒரு மூடு பனி பூமியிலிருந்து எழும்பி அந்த முழு பூமி எங்கோ அது அப்படியே மூடும் பொழுது எல்லா விருட்சங்களும் முளைக்க ஆரம்பித்தது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? உன் மேல நான் பனியா இருப்பேன். ஓ உன்னுடைய வாழ்க்கைய, உன் பட்டு போன வாழ்க்கைய, காஞ்சி போன வாழ்க்கைய, ஓ வனாந்தர வாழ்க்கைய நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? வளர்ச்சியான வாழ்க்கையா, கனி தருகிற வாழ்க்கையா, மகிழ்ச்சியான வாழ்க்கையா, செழிப்பான வாழ்க்கையா உன் வாழ்க்கைய மாற்ற போறேன்னு சொல்லி கர்த்தர் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கரங்களை உயர்த்தி நல்ல ஒரு ஆமென்னு சொல்லுங்க பாருங்க. அல்லேலூயா. அப்ப அந்த பனி எதற்கு அடையாளமா இருக்கிறது? வாக்குத்தத்தத்துக்கு அடையாளமா இருக்கிறது. ஆமென், நல்ல ஒரு ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். நிறைய வசனம் அதுக்கு கீழே இருக்கு, இப்ப நேரம் இல்லை.
நான் வெறும் இந்த வாக்குத்தத்தத்தை குறித்து உங்களோடு பேச வந்தேன். ஆனா அதுக்கு பின்னால் இருக்கிற விஷயத்த சொல்லாம வெறும் வாக்குத்தத்தத்தை சொன்னா அப்படியே அன்பு ஃபுல்ஃபில் ஆகாது இல்ல. நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய அன்பு என்னன்னு தெரிஞ்சாதானே அது ஃபுல்ஃபில் ஆகும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம நல்லவங்களே கிடையாது. அவர் நம் சீர்கேட்டை குணமாக்கினார். அவர் நம்முடைய அக்கிரமங்களை முறியடித்தார். அவர் நம்மை நீதிமான்களாய் மாற்றிவிட்டார். இப்ப என்ன தெரியுமா சொல்றாரு? நான் உனக்கு பனி போல இருப்பேன். அப்படின்னா என்ன தெரியுமா? நீ காய்ந்து கிடக்கிற உன் வாழ்க்கையில எந்தெந்த பகுதியெல்லாம் முளை விடாம இருக்குதோ, எந்தெந்த பகுதியெல்லாம் காஞ்சி போன அனுபவத்தில் இருக்குதோ, எந்தெந்த பகுதியெல்லாம் வனாந்தரமா இருக்குதோ, எந்தெந்த பகுதியெல்லாம் நஷ்டத்தோடு இருக்குதோ, எந்தெந்த பகுதியெல்லாம் கனி கொடுக்க முடியாம இருக்குதோ, எந்தெந்த பகுதியெல்லாம் வளர்ச்சி இல்லாம இருக்குதோ, எந்தெந்த பகுதியெல்லாம் ஓ எல்லாராலும் எல்லாராலும் சபிக்கப்பட்ட நிலையில இருக்குதோ, அந்த பகுதியை இன்றைக்கு கர்த்தர் மனம் ஓ மனம் மாறி அல்ல, பனி மாறி யாருக்கும் தெரியாது, பனி பொழியிறது யாருக்கும் தெரியாது, சைலண்டா தான் இருக்கும். ஆனா உன் வாழ்க்கையை ஆண்டவர் சைலண்டாவே ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆர்ப்பரிப்பு இல்லாம, ஆரவாரம் இல்லாம அமைதியாகவே கர்த்தர் உன் வாழ்க்கையை உயர்த்த விரும்புகிறார். உன் வாழ்க்கையை கனி கொடுக்கும்படி செய்ய விரும்புகிறார். உன் வாழ்க்கையை உயர்த்த விரும்புகிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல போறீங்க? எத்தனை பேர் இந்த மாத வாக்குத்தத்தத்தை அப்படியே நம்புறீங்க? எஸ், என் ஆண்டவர் என் வாழ்க்கையின் மேல பனி மாறி இருக்கிறாரு, அவர் எனக்கு பனியா இருக்கிறாரு. என் வாழ்க்கை செழிக்க ஆரம்பிக்கும், என் வனாந்தரம் செழிக்க ஆரம்பிக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? உன் வாழ்க்கையில எல்லா காய்ந்து போன அனுபவங்களும் மாறி கனி தருகிற அனுபவமாய் மாறும்னு நம்புறவங்க கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. முதலாவது ஆண்டவர் சொல்றார், உனக்கு உனக்கு எப்படி நான் இருப்பேன்? பனி போல. அதுல முதலாவது வாக்குத்தத்தம், இரண்டாவது ஆசீர்வாதம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? முதலாவது நாங்க அந்த பனி எதுக்கு ஒப்பா இருக்குது? வாக்குத்தத்தத்துக்கு ஒப்பா இருக்குது. ரெண்டாவது அது ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பனி ஒரு மனுஷன் ஒரு பூண்டு மேல பட்டுச்சுன்னா, நிறைய வசனம் இருக்கு, இப்ப நான் வசனத்தை சொல்ற நேரம் இல்லை. பூண்டு மேல பட்டுச்சுன்னா வாசிங்க ஒரு வசனத்தை. ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது வசனத்தை வாசிங்க.
மரித்த உம்முடையவர்கள் பிரேதமான என்னுடையவர்களோடே கூட எழுந்திருப்பார்கள்.
ம் ம் ம்
மண்ணிலே தங்கி இருக்கிறவர்களே, விழித்து கெம்பீரியுங்கள்.
ம் விழித்து கெம்பீரியுங்கள்.
உம்முடைய பனிப்பூண்டுகளின் பூண்டுகளின் மேல்
உம்முடைய பனி பூண்டுகளை என்ன பண்ணுமா?
பெய்யும் பனி போல இருக்கும். மரித்தோரை பூமி புறப்பட பண்ணும்.
பூண்டுகள் மேல பெய்யும் பனி போல இருக்கும். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப பூண்டுனா என்னது? வெங்காயம் பூண்டு இல்ல, செடி கொடி, அதுக்கு பேர் தான் பூண்டு. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். விருட்சங்கள், ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். விருட்சங்கள் மேல் படரும் என்னவா இருக்குமா?
பனி போல
பனியை போல இருக்குதான். ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ அந்த விருட்சம் பனி மேல மூடின உடனே மழை இல்லாமலேயே ஆதாம் நோவா காலத்துல தான் மழை வருது. ஆமா தானே? யார் காலத்துல மழை வருது? நோவா காலத்துல தான் மழையை ஜனங்க பாக்குறாங்க. ஆமா தானே? அது வரைக்கும் இந்த பூமியை நினைச்சது எது? பனி. காய்கறிகளை உருவாக்குனது எது? பனி. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அத்தனை ஜனங்களுக்கு ஆகாரத்தை கொடுத்தது எது? பனி. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, பூண்டுகளின் மேல பெய்கிற பனியை போல கர்த்தர் இன்றைக்கு ஓ உன்னுடைய கனி இல்லாத அந்த பூண்டு மேல, காஞ்சி வாடி கிடக்கிற வாழ்க்கை மேல கர்த்தர் இப்பொழுது தம்முடைய பனியை பெய்ய பண்ணுகிறார். அது என்ன நடக்க போகுது தெரியுமா? உயிர்ப்பிக்கப்பட போகிறாய். நீ உயிர்ப்பிக்கப்பட்டு உன் எலும்புகள் உயிர்ப்பிக்கப்பட்டு, உன் உணர்வுகள் உயிர்ப்பிக்கப்பட்டு, உன்னுடைய உன்னுடைய சிந்தை உயிர்ப்பிக்கப்பட்டு, உன் இருதயம் உயிர்ப்பிக்கப்பட்டு தேவனுக்கு கனி கொடுக்கிற அருமையான விருட்சமாய், அருமையான ஓ மரித்து கிடக்கிற உன்னுடைய இடத்தை விட்டு எழும்பு பண்ணுகிற செத்து கிடக்கிற வேர் செத்து கிடக்கிற இடத்திலிருந்து கர்த்தர் உன்னை மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட விரும்புகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா, ஆமென். இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுது. நூத்தி முப்பத்தி மூணாம் நூத்தி முப்பத்தி மூணு மூணு.
எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கு ஒப்பாயிருக்கிறது.
எர்மோன் மேலும் சீயோன் பர்வதத்தின் மேலும் இறங்கும் பனிக்கு ஒப்பாயிருக்கிறது.
அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார்.
அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? இந்த பனி பொழிகிற இடத்துல ஆசீர்வாதம் உண்டாகும், ஜீவன் உண்டாகும். கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
அல்லேலூயா.
புரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு நீங்க வீட்டுக்கு போகும்போது கவலையோடு திரும்பி போக மாட்டீங்க. கர்த்தருடைய ரகசிய செயல், கர்த்தருடைய ரகசிய பனி. யாரும் பார்க்கிற நேரத்துல பனி பெய்யறது இல்ல, அந்த அதிகால வேளையில பனி பெய்கிறது போல கர்த்தருடைய ரகசிய செயல் என் குடும்பத்தின் மேலே காணப்படும், என் வாழ்க்கையின் மேலே காணப்படும், என் தனிப்பட்ட வாழ்க்கையின் மேலே காணப்படும், என் குடும்ப வாழ்க்கையின் மேலே காணப்படும், என் பிள்ளைகள் மேலே காணப்படும். ஓ செத்து கிடக்கிற வேர் செத்து போய் கொண்டிருக்கிற அல்லது கனி கொடுக்காமல் போய் கொண்டிருக்கிற என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சபை இப்பொழுது உயிர்ப்பிக்கப்பட்டு ஆசீர்வாதமாயும் ஜீவனாயும் மாறும்.
எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
அல்லேலூயா. ஆமென்.
இன்னைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கை மேல ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார்.
ஆமென்.
கர்த்தர் இன்றைக்கு உங்க வாழ்க்கை மேல ஜீவனை கட்டளையிடுகிறார்.
ஆமென்.
எத்தனை பேர் நம்புறீங்க?
ஆமென்.
நம்புறவங்க எல்லாம் கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கல்வாரி சபையை பார்த்து ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நீங்க எல்லாரும் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆவிக்குரிய உயிர்ப்பித்தல், ஆவிக்குரிய எழுப்புதல் ஒவ்வொருவருக்குள்ள உண்டாகும்படி உங்கள் சீர்கேட்டை கர்த்தர் குணமாக்கி உங்கள் பாவங்களை எடுத்து தூர போட்டு கர்த்தர் உங்கள் மேல கோபமா இல்லாம ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, பனி மாறி இந்த கல்வாரி சபை மேல நான் இந்த மாதத்துல வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறேன், என் குடும்பம் மேல, என் சபை மேல கர்த்தர் சொல்லுகிறார், பனியாயிருப்பேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பூத்து குலுங்க போகுது. கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. பூவும் பிஞ்சுமா, ஓ கனியோ செடியுமா, கர்த்தர் பூத்து குலுங்கும்படிக்கு கரங்களை நல்லா தட்டி ஆர்ப்பரியுங்க கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்துக்காக. ஏதோ பாஸ்டர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போறான்னு நினைக்காத. ஃப்ளோல கர்த்தர் சொல்லாம வாக்குத்தத்தம் வராது.
ஓ ரபா ரபா ரபா.
ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
உண்மையா தெரியுமா, மூணு நாளா நான் போராடி இருக்கிறேன் இந்த செய்திக்கு. மூணு நாளா போராடிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு நான் எப்படி செய்தி டெலிவரி பண்ண போறேன்னு எனக்கு தெரியாது. என் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு வந்தேன், ஜெபம் பண்ணிக்குமா, என்னென்னமோ படிக்கிறேன், ஒண்ணுமே ஒன்றும் என்ன பண்ண மாட்டேங்குது. உக்காடுறேன், எழுறேன், படுக்கிறேன், கவுந்தச்சு படுக்கிறேன், என்னென்னமோ பண்றேன், நீட்டுறேன், தோத்திரம் பண்றேன், அந்நிய பாஷையில பேசுறேன், ஒண்ணுமே நடக்கிற மாதிரியே தெரியல. ஒருவேளை இன்னைக்கு கல்வாரி சபையில வெக்கப்பட்டு திரும்பி வருவனான்னு தெரியல. ஆனா கர்த்தர் சொல்றாரு, ராமன் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, உன்னை பூத்து குலுங்கி உன்னை உயிர்ப்பிக்கிறதுக்காக, குழியில் இருக்கிற உன்னை உயிர்ப்பிக்கிறதுக்காக கரங்களை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. யோசேப்புடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பனி மாறி இருந்ததுனால குழியில போடப்பட்டவனுடைய வாழ்க்கை இப்பொழுது அரண்மனை வாழ்க்கையாய் மாறினது. ஓ ஆர்வார் ஆரவாரம் இல்ல, ஆர்ப்பரிப்பு இல்ல, பனி மாறி அவன் வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கிறாரு. அடுத்து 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 குழியில கிடந்த அவன், நிர்வாணமா கிடந்த அவன், சிறையில இருந்த அவன் இப்பொழுது எகிப்தின் அதிபராய் கர்த்தர் மாற்றினார் என்று சொன்னால் கர்த்தருடைய வாழ்க்கையில பனி மாறி இருந்தாரு. நான் சொல்றேன், இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் பனி போல இருக்கிறேன்னு சொல்லி வாக்கு பண்றாரு. இந்த கல்வாரி சபைக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நான் உங்களுக்கு பனி போல இருப்பேன். அல்லேலூயா சொல்ல, அல்லேலூயா.
பனி மாறி வந்து அந்த அந்த வீட்டை நிரப்ப, அந்த இஸ்ரவேல் ஜனத்தை நிரப்ப, பட்டு போனவங்க வாழ்க்கையெல்லாம் செழிப்பாக்க, காய்ந்து போனவங்க வாழ்க்கையெல்லாம் கனிதரும்படி செய்ய, முளைக்க முடியாதபடி இருக்கிற, செழிக்க முடியாது இருக்கிற எல்லா காரியங்களையும் முளைக்கும்படி, செழிக்கும்படி, வளரும்படி, கர்த்தர் அவங்களை வல்லமையாய் மாற்றும்படி, மகிமையினால் நிரப்பும்படி, வல்லமையினால் நிரப்பும்படி, கிருபையினால் நிரப்பும்படி கர்த்தர் அவர்களுக்கு பனி போல இருக்கிறார். முதலாவது பனி என்பது வாக்குத்தத்தத்தை குறிக்கிறது. இரண்டாவது பனி ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. மூன்றாவது ஒன்று சொல்லி நான் முடிக்கிறேன். மூன்றாவது பனி எதற்கு அடையாளமா இருக்கிறது என்று சொன்னால் கிருபைக்கு அடையாளமா இருக்கிறது. ஆமென் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய தயவுக்கு அடையாளமா இருக்கிறது. ஆமென் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிங்க. கேட்டுள்ளோ.
ராஜாவின் கோபம் சிங்கத்தின் கெர்ச்சிப்புக்கு சமானம்.
ஆ, ராஜாவின் கோபம் ஆமென்.
அவனுடைய தயை புல்லின் மேல் பொய்யும் பனியை போல் இருக்கும்.
ஆ, என்னவா? புள்ளின் மேல் பெய்யும் அவனுடைய தயை.
பனியை போல் இருக்கும்.
அவனுடைய தயை எப்படிப்பட்டதா?
புல்லின் மேல் பெய்யும் பனியை போல் இருக்கும்.
புள்ளின் மேல் பெய்யும் பனியை போல இருக்குமா? கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பாக்க. பனி எதுக்கு ஒப்பிடுறாங்க? தயவுக்கு. ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அதுக்கு நிறைய வசனம் இருக்கு. இப்ப தத்தனை வசனம் இப்ப நான் சொல்றதுக்குன்னா இல்லை, நேரம் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, ராஜாவின் கோபம், ராஜாவின் தயை. ராஜாவின் தயை எதற்கொப்பா இருக்குதா?
புல்லின் மேல் பெய்யும் பனியை போல் பனியை போல் இருக்கும்.
புல்லின் மேல் பெய்யும். ஆமா, நியாய தீர்ப்புக்கு காத்திருக்கிற அல்லது வாடி கிடக்கிற அல்லது விளைச்சல் இல்லாமல் இருக்கிற காய்ந்து கிடக்கிற ஒரு புல்லு மேல பெய்கிற பனிக்கு ஒப்பாய் கர்த்தர் தயவை காட்டுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கரங்களை உயர்த்த ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் சொல்றார், இன்னைக்கு ஒரு வாக்குத்தத்தம் மாத்திரமல்ல, ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, அவருடைய கிருபையெல்லாம் அவருடைய தயவெல்லாம் உனக்கு முன்னால கடந்து போக பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? ஆண்டவருடைய தயை தான் பனிக்கு ஒப்பாய் இருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஒரு சில தேவ மனிதர்கள் நீங்க பூமியில நீங்க பாத்தீங்கன்னா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் அவங்க தீர்மானம் எடுக்கிறாங்க. ராஜாவுடைய கண்களில தயவு கிடைத்தது பரிசுத்தமா வாழ்றதுக்கு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? எல்லாத்துக்கும் என்ன வேணும்? தயவு வேணும். என்ன தயவு வேணும்? ராஜாவுடைய தயவு, மனுஷர் தயவு, தேவ தயவு வேணுமா? கிருபை வேணுமா? பனிமாறி கர்த்தர் உங்க மேல இறங்குவேன்னு சொல்றாரு. அவர் இறங்கிட்டாருன்னா எந்தெந்த இடத்துல தயவு உண்டாகணுமோ, எந்தெந்த மனுஷரிடத்துல தயவு உண்டாகணுமோ, எந்தெந்த அதிகாரி இடத்துல தயவு உண்டாகணுமோ, எந்தெந்த பகுதியில தயவு உண்டாகணுமோ, எந்தெந்த பிசினஸுக்கு தயவு உண்டாகணுமோ, எந்தெந்த பிரச்சனைக்கு தயவு உண்டாகணுமோ, எந்த குடும்ப வாழ்க்கைக்கு தயவு உண்டாகணுமோ, எந்த பகுதியில தயவு உண்டாகணுமோ கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு பனி பூண்டு மேல இறங்குகிற பனி மாறி கர்த்தர் தம்முடைய தயவை உங்கள் மேல் இறங்க பண்ண வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப முதலாவது பனி எதுக்கு ஒப்பா இருக்கிறது? வாக்குத்தத்தத்துக்கு ஒப்பா இருக்கிறது. பனி எதுக்கு ஒப்பா இருக்கிறது? ஆசீர்வாதத்துக்கு ஒப்பா இருக்கிறது. பனி எதுக்கு ஒப்பா இருக்கிறது? தயவுக்கு ஒப்பா இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப வாக்குத்தத்தம், ஆசீர்வாதம், கிருபை அல்லது தயவு, இது மூணு இருந்துட்டா நம்ம வாழ்க்கை செழிக்காமையா இருக்கும்னு நினைக்கிறேன். வாக்குத்தத்தம் பெற்றவங்க, ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, கர்த்தருடைய கண்ணில் கிருபை கிடைத்தவங்க. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தது. நான் சொல்றேன், இன்றைக்கு இந்த சபைக்கு கர்த்தருடைய கண்களில அளவில்லாத தயவு, அளவில்லாத கிருபை, அளவில்லாத இரக்கம், அளவில்லாத தயவை கர்த்தர் கடந்து போக பண்ணி கொண்டிருக்கிறார். நம்புறவங்க எல்லாம் உற்சாகமாய் கரங்களை தட்டி, ஆண்டவரே உங்க தயவுக்காய் நன்றி அப்போ.
தயவுக்காய் நன்றி ஆண்டவரே.
ஆமென். அப்ப அப்படியே கண்களை மூடி.